G T Holidays, South India's number one travel brand.
கோவில் கல் தொட்டியில் எழுதப்பட்டுள்ள புதிர் கண்டுபிடித்தால் அள்ள அள்ள குறையாத புதையல் கிடைக்கும் என நம்பப்படும் புதிர் கிராமம். தவறான நோக்கத்தில் புதையல் எடுக்க வந்தால் பாம்பு தீண்டிவிடும் என்ற பயம். புதையல் ஆசையில் குளத்தை சேதப்படுத்தும் மர்ம நபர்கள். கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்பட்டுள்ள புதிரான எழுத்துக்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்ன? ஆராய்ச்சியாளர்களையும் புதிர் மர்மத்துக்குள் வித்திடும் கிராமம் எங்கு உள்ளது? வாருங்கள், அந்த புதையல் கிராமத்திற்கு சென்று அங்கு என்ன மர்மம் நடக்கிறது என்பதை பார்ப்போம். தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் மற்றும் எரியூர் வழியாக சுமார் எண்பது கிலோமீட்டர் பயணம் செய்தால் கவுண்டனூர் கிராமம் அமைந்திருக்கிறது. காவிரி கரையோரத்தில் அடர்ந்த வனப்பகுதிக்கு நடுவே இந்த கவுண்டனூர் மலை கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள பெரிய அரச மரம் ஒன்றின் அடியில் சக்தி வாய்ந்த மாதேஸ்வரன் கோவில் அமைய பெற்றிருக்கிறது. கருவறைக்குள் இருக்கும் மாதேஸ்வரனின் தலையில் ஐந்து நாகத்துடன் சுவாமி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இந்த கோவில் அருகே ஆறு அடி நீளத்தில் சுமார் ஆயிரம் கிலோ அளவில் பெரிய கல் தொட்டி ஒன்று அமைந்திருக்கிறது. அந்த தொட்டியை சுற்றிலும் தமிழெழுத்துக்களால் ஏதோ எழுதப்பட்டிருக்கிறது. அதில் இரண்டு சிலைகள் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த எழுத்துக்களைத்தான் புதிராக கருதி வருகிறார்கள் இந்த கிராமத்தினர். இந்த புதிருக்கு விடை கண்டுபிடித்தால் குவியல் குவியலாக அள்ள அள்ள புதையல் கிடைக்கும் என்பது இந்த கிராமத்தின் பல நூறு ஆண்டுகால நம்பிக்கை. இந்த கல் தொட்டிக்கு அருகாமையிலேயே இருபத்தைந்து அடி ஆழ தண்ணீர் வற்றாத குளம் ஒன்றும் அமைந்திருக்கிறது. இந்த குளத்திற்குள்தான் அந்த புதையல் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. மேலும் அந்த பகுதி மக்கள் இந்த குளத்தின் அருகே இரண்டு பாம்புகள் உலாவி வருவதாகவும், குளத்தில் உள்ள புதையல்களை எடுக்க தவறான எண்ணத்துடன் வருபவர்களை பாம்பு கண்ணில் தென்பட்டு விரட்டி வருவதாக கூறி வருகிறார்கள். இதற்கு ஆதாரமாக அந்த குளத்தின் ஆங்காங்கே மண்ணில் பொந்துக்களும் காணப்படுகின்றன. அருகே பாம்பு சட்டையை உரித்துள்ள தடயங்களும் கிடைக்கின்றன.
சிறப்பு என்னன்னா அதுதான் நாகசர்ப்பம் வந்து காவல் காத்துட்டு இருக்கிறது, அது உண்மைதான். ஆனால் நைட்டில் யாராவது இது அப்படி தவறுதலையாக வந்தாலும் நாகசர்ப்பம் வந்து விடாது.
கடுமையான வறட்சி காலத்திலும் கூட இந்த குளம் தண்ணீர் வற்றாமல் இருப்பது ஒரு அதிசயமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த குளத்தில் உள்ள தண்ணீரை பருகினால் நோய்கள் தீரும் என்றும் அந்த கிராமத்தினர் நம்புகிறார்கள். இதற்கிடையே சில மர்ம நபர்கள் கல் தொட்டியில் உள்ள புதிரை படித்து புதையலை எடுக்க முயற்சித்து வருவதாகவும் இந்த குளத்தை அடிக்கடி சேதப்படுத்தி சென்று விடுவதாகவும் இந்த குளத்தில் உள்ள பாம்புகளும் மாதேஸ்வரன் சுவாமியும் ஆக்ரோஷமாக உள்ளார்கள் என்றும் அந்த கிராமத்தினர் சிலர் அச்சத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். பல ஆண்டுகளாக புதையலின் மர்மத்தை அறிய பல வரலாற்று ஆய்வாளர்களும் அந்த கல் தொட்டியை ஆய்வு செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பண்டைய கால கோவில்களில் இன்றளவும் மாமன்னர்கள், அரசர்கள் போர் நடைபெற்ற காலங்களில் பொன் பொருள்களை பல இடங்களில் பதுக்கி வைத்திருப்பதாகவும் அது தற்போது வரை ஆங்காங்கே மீட்கப்பட்டு வரும் நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம். அதுபோன்று இந்த கோவிலில் புதையல் இருப்பதாக நம்பப்படுவது உண்மையா, இது ஒரு போலி நம்பிக்கையா என்பதை மத்திய தொல்லியல் துறையினர் நேரடியாக வந்து கல் தொட்டியில் உள்ள எழுத்துக்களை ஆய்வு செய்து இந்த புதிருக்கு விடை காண வேண்டும் என்பதும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதை வந்து படித்தால் மட்டும்தான் தீர்வு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் யாரும் இது வரைக்கும் படிக்கலை. ஆனால் படித்து பார்த்தாலும் தெரியும். படித்தா ஏதோ புதையல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து யாரும் நிறையா வந்து வெளியிலேருந்து வந்து பார்த்தாங்க, படிக்க முடியலையே.
G T Holidays, South India's number one travel brand.